ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். தமிழ் சினிமாவின் முன்னணி கவிஞர்களில் முக்கியமானவராக இருந்தவர்தான் கவியரசர் கண்ணதாசன். தனது பாடல்கள் மட்டுமல்லாமல் மற்ற கவிஞர்களின் பாடல்களையும் ரசிக்கும் மனம் கொண்டவர் என்றாலும் தான் எழுதாத ஒரு பாடலுக்காக வருத்தப்பட்டுள்ளார் என்பது பலரும் அறியாத ஒரு தகவலாக உள்ளது. வாழ்க்கைக்கு தேவையான தத்துவங்களை தனது பாடல் வரிகள் மூலம் சொல்லிக் கொடுத்த பெருமைக்கு சொந்தக்காரர் தான் கவியரசர் கண்ணதாசன். எம்ஜிஆர், சிவாஜி தொடங்கி ரஜினிகாந்த், கமலஹாசன் என பலருக்கும் தனது பாடல்கள் மூலம் ஹிட் கொடுத்துள்ள கண்ணதாசன் பெரும்பாலான பாடல்களை தனது வாழ்க்கையில் சந்தித்த அனுபவங்களை வைத்து எழுதியுள்ளார். அதேபோல் தனது பாடல்கள் மட்டுமல்லாமல் மற்ற கவிஞர்களின் பாடல்களையும் ரசிக்கும் மனம் கொண்ட கண்ணதாசன் வாலி எழுதிய ஒரு பாடலை கேட்டுவிட்டு அவரை பாராட்டி, நான் இறந்தால் நீ நீதான் கவி பாட வேண்டும் என்று கூறியிருந்தாராம். அதன்படி கண்ணதாசன் இறந்த மூணாவது நாள் அவருக்கான கவிஞர் வாலி கவிதை பாடியுள்ளாராம். இவ்வாறு மற்ற கவிஞர்கள் பாடல்களை ரசித்த கண்ணதாசன் தான் எழுதாத பாடலுக்காக வருத்தமடைந்துள்ளார். ஒரு முறை கண்ணதாசன் தனது உதவியாளர் சக்தி வசந்தன் மற்றும் நண்பர்களுடன் வெளியூர் சென்றுள்ளாராம். அப்போது இரவு நேரத்தில் உளுந்தூர்பேட்டை அருகே தான் வழக்கமாக உணவு சாப்பிடும் ஒரு ஹோட்டலுக்கு சென்று சாப்பிட்டுள்ளாராம். அதன் பிறகு பணம் கொடுத்துவிட்டு வெளியே வரும்போது இலங்கை வானொலியில் ஒரு பாடல் ஓடிக்கொண்டிருள்ளதாம். பணம் கொடுத்துவிட்டு வெளியே வந்த கண்ணதாசன் அந்த பாடலை கேட்டுவிட்டு நின்று விட்டாராம். அப்போது அவரது உதவியாளர் சக்தி வசந்தன், ஏன் நிற்க ஏன் நிற்கிறீங்க என்று கேட்க, இரு இந்த பாடலை கேட்டுவிட்டு போவோம் என்று சொல்லியிருந்தாராம். அதன்படி பாடலை முடித்தவுடன் காரில் ஏறி புறப்பட்ட கண்ணதாசன் தனது உதவியாளருடன், இப்போது ஒரு பாடல் கேட்டோமே, ரொம்ப நல்லா இருந்துச்சுல்ல என்று கேட்டாராம். ஆமா என்று அவரும் கூறினாராம். அதற்கு கண்ணதாசன், இந்த பாடலில் பல்லவி சரணம் சரியாக இருக்கிறது, அந்த அணு பல்லவி மட்டும் இன்னும் கொஞ்சம் சரியாக எழுதியிருக்கலாம். இந்த பாடலை எழுதிய கவிஞன் இன்னும் தம் கட்டி முயற்சி செய்திருந்தால் இந்த பாடல் இன்னும் சிறப்பான ஒரு பாடலாக அமைந்திருக்கும் என்று கூறியிருந்தாராம். இதை கேட்ட அவரின் உதவியாளர் சக்தி வசந்தன், வேறொரு கவிஞன் எழுதிய ஒரு பாடலுக்கு ஏன் இப்படி வருத்தப்படுகிறீர்கள் என்று கேட்க, இந்த பாடல் இசையமைப்பாளரின் இசைக்கு ஏற்ப வார்த்தைகளை போட்டுள்ளார். இசையமைப்பாளர் இந்த பாடலை ஏற்றுக்கொண்டால் போதும், என் நிர்பந்தத்தில் எழுதியது இந்த பாடல். அநேகமாக இந்த பாடலை எழுதியது ஒரு புதுமுக கவிஞராக தான் இருக்கும் என்று சொன்னாராம். ஆரம்பத்தில் நானும் இப்படி கஷ்டப்பட்டு இருக்கிறேன். அதன் பிறகு பீம்சிங் உள்ளிட்ட இயக்குநர்கள் எம்எஸ்வி ராமமூர்த்தி போன்ற இசையமைப்பாளர்களோடு இணைந்து தான் நான் சரியாக வார்த்தைகளை கோர்க்க தொடங்கினேன் என்று விளக்கம் கொடுத்துள்ளாராம். இதன் பிறகு சில நாட்கள் கழித்து அந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் எது, அந்த பாடலை எழுதியது யார் என்பது குறித்து கண்டுபிடித்த சக்தி வசந்தன் அதை கவியரசர் கண்ணதாசனிடம் கூறியுள்ளாராம். அவர் சொன்னபடி அந்த பாடலை எழுதியது ஒரு புதுமுக கவிஞன் தான். அவர் பெயர் திருச்சி தியாகராஜன். அந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் செங்கமலத்தீவு.
கே வி மகாதேவன் இசையமைத்த இந்த பாடல் படத்தில் மலரை பறித்தாய் தலையில் வைத்தாய், மனதை பறித்தாய் எங்கே வைத்தாய், மலரை பறித்தாய் தலையில் வைத்தாய், மனதை பறித்தாய் எங்கே வைத்தாய், மனதை பறித்தேன் உயிரில் வைத்தேன், உறவை பிரித்தால் எங்கே செல்வேன் என்ற பாடலை குறித்து தான் கண்ணதாசன் வருத்தப்பட்டுள்ளார். P B Srinivasan, S R Eswari இந்த பாடலை பாடியிருந்தார்கள். ஸோ நேயர்களே, இந்த வீடியோ பார்த்துருக்க நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடிக்கடி வந்து ரீச் ஆகும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, வணக்கம்.